آمين. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا لا تؤاخذنا إن نسينا واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى برحمتك يا أرحم الراحمين. اللهم ارزقنا حبك حب من يحبك حب عمل يقربنا إلى حبك يا الله. ரப்பே ரஹ்மானே, நாங்கள் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த அனைத்து விதமான பாவங்களை மன்னிப்பாயாக. ரப்பே ரஹ்மானே, நாங்கள் கூட்டமாகவோ தனியாகவோ நாங்கள் செய்த அனைத்து விதமான பாவங்களையும் மன்னிப்பாயாக. ரப்பே ரஹ்மானே, வெளிச்சத்திலோ இருட்டிலோ நாங்கள் செய்த அனைத்து விதமான பாவங்களையும் மன்னிப்பாயாக. ரப்பே ரஹ்மானே, எங்களுடைய பெற்றோர்கள் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. ரப்பே ரஹ்மானே, எங்களுடைய ஆசிரியர்கள் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. ரப்பே ரஹ்மானே, உலக முஸ்லீம்கள் அனைவரும் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. ரப்பே ரஹ்மானே, எத்தனையோ நபர்கள் எங்களோடு இருந்தார்கள் யா அல்லாஹ், இன்று எங்களோடு இல்லாமல் கபரில் இருந்து கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, அவர்களுடைய கபரை சொர்க்க பூஞ்சோலையாக ஆக்கி விடுவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, நாங்களும் ஒரு நாள் கபருக்கு வரதான் இருக்கிறோம் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, அந்த கபரில் நாங்கள் வரும்பொழுது எங்களுக்கு வேதனையை தந்து விடாதே யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, எங்களுடைய கபரை சொர்க்க பூஞ்சோலையாக ஆக்கி விடுவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, எத்தனையோ நபர்கள் நோயினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, உங்களுடைய மேலான ரஹமத்தால் அவர்களுக்கு ஷிஃபாவை தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, எத்தனையோ நபர்கள் கடனால் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, உன்னுடைய மேலான ரஹ்மத்தால் அவர்களுக்கு கடன் சுமையெல்லாம் நீங்கி நல்லதொரு வாழ்க்கை அமைத்து தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, எத்தனையோ நபர்கள் ஹஜ்ஜுடைய நியத்தை வைத்து கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ். ஆனால் பொருளாதார காரணத்தினால் அவர்களால் ஹஜ்ஜு செய்ய முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, அந்த நல்ல உள்ளங்களுக்கு எல்லாம் ஹஜ்ஜை நசீபாக்கிடுவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, எங்களுக்கும் ஹஜ்ஜை நசீபாக்கிடுவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, வாழ்நாளில் ஒரு முறையாவது உன்னுடைய இல்லமான காபத்துல்லாவை கண்ணால் பார்க்கக்கூடிய நசீபை தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, உன்னுடைய ஹபீப் நாயகத்துடைய ரவுலா முன்பு நின்று அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ் என்று சொல்லக்கூடிய நசீபை எங்களுக்கு தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, இந்த மதரசாவை நீ புரிந்து கொள்வாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, தொடர்ந்து வாரம் வாரம் தஃப்சீருடைய மஜ்லிஸ் இந்த இடத்தில் நடந்து கொண்டே இருக்கிறது யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, இந்த தஃப்சீருடைய மஜ்லிஸை நீ புரிந்து கொள்வாயாக யா அல்லாஹ். இந்த தஃப்சீருடைய மஜ்லிஸை யாரையெல்லாம் கலந்து கொள்கிறார்களோ அவர்களை எல்லா நபர்களையும் நீ பொருந்து கொள்வாயாக யா அல்லாஹ்.
ரப்பே ரஹ்மானே, அவருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், அவருடைய வாழ்க்கையில் பரக்கத்தை தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, எத்தனையோ நபர்கள் தொழில் செய்து கொண்டிருக்கிறோம். யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, தொழிலில் எங்களுக்கு பரக்கத்தை தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, எத்தனையோ நபர்கள் கடன் சுமையால் தத்தளித்து கொண்டிருக்கிறார்கள். யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, கடனை நீக்கி ஒரு சந்தோஷமான வாழ்க்கை அவர்களுக்கு அமைத்து தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, ரப்பே ரஹ்மானே, நாங்கள் கேட்க தெரியாதவர்களாக இருக்கிறோம். யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, இந்த வாரம் சலவாத்துகள் நாங்கள் ஓதி இருக்கின்றோம். யா அல்லாஹ், கிட்டத்தட்ட 1,00,000 சலவாத்துகளை நாங்கள் இந்த வாரத்தில் ஓதி இருக்கின்றோம். யா அல்லாஹ், தாஜி சலவாத்து கிட்டத்தட்ட 60 தாஜி சலவாத்தை நாங்கள் ஓதி இருக்கின்றோம். யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, 2800 சலவாத்து நாரியாவை நாங்கள் ஓதி இருக்கின்றோம். யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, எங்களுடைய சலவாத்தை நீ ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, இந்த சலவாத்துடைய பொருட்டால் நாங்கள் கேட்கின்றோம். யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பொருட்டால் கேட்கின்றோம். யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, உன்னுடைய நல்லடியார்களுடைய பொருட்டால் கேட்கின்றோம். யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, எங்களுடைய கரங்களை வெறுங்கரங்களாக திருப்பி விடாதே. யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, எங்களுடைய ஹலாலான ஆஜத்துக்கள் அத்தனை விஷயத்தையும் நிறைவேற்றி தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, எங்களுக்கு கேட்க தெரியாது. யா அல்லாஹ், எங்களுக்கு என்ன தேவை என்பது கூட எங்களுக்கு தெரியாது. யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, உனக்கே எங்களுக்கு என்ன வேண்டும் என்பது தெரியும். யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, எங்களுடைய அனைத்து விதமான ஆஜத்துக்களும் நீ நிறைவேற்றி தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ் ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீயுல் அலீம் வதுப் அலைனா யா ரப்பனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆகிரத்தி ஹஸனத்தன் வ கினா அதாபன்னார். ஸல்லல்லாஹு தஆலா வ சல்லம் அலா கைரி கல்கிஹி சய்யிதுனா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். ஆமீன். ஃபத்லி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். அஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.